இந்த ஏரியாவில் வந்து ஓபிஎஸ்க்கு தான் அதிகமானது.
ஓபிஎஸ் சார் அவர் நல்ல மனுஷன், நல்லது செய்வார். அந்த ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம்.
புதுசாக எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ஏற்கனவே இருந்தவர் எதுவும் சிறப்பு பண்ணலை, அதனால் புதுசாக எதிர்பார்க்குறாங்க.
நவாஸ்கனி வந்து 5 வருஷமாக அந்த வந்தாப்புல எதுவுமே மக்களுக்கு எதுவுமே செய்யலை. அதிருப்தியில் இருக்காங்க மக்கள். இதான் உண்மை.
நவாஸ்கனி யாருக்கும் போன டிப்பு இருந்தவரை இது வரைக்கும் இந்த பக்கத்து தொகுதிக்கு எட்டியே பார்க்க கிடையாது. இது மறுபடியும் அவருக்கே கொடுத்துருக்காங்க. அதனால் அதை வச்சு தான் சொல்கிறேன், மறுபடியும் வந்து அவருக்கு ஓட்டு போடுறது சான்ஸ் இல்லை, மக்கள் குறையுது. சாதாரண ஓபிஎஸ் ஐயா ஐயா
பலாப்பழம் தான் வெட்டி விடுற மாதிரி இருக்கு. பலாப்பழம் ஜெயிக்கும்.
இந்த தொகுதியுடைய நிலவரம் ஓபிஎஸ்க்கு கொஞ்சம் சாதகமாக இருக்குது. ஓபிஎஸ் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது.
எங்களுக்கு தெரிய வந்து பன்னீர்செல்வம் தான் எங்களை மாதிரி ஆளுகளுக்கு தெரியுது.
ஓபிஎஸ் ஜெயிக்கிற மாதிரி இருக்கு.
இந்த தொகுதியை பொறுத்த 100க்கு 99% அவர் ஓபிஎஸ் அவர்களுக்கு தான். இப்போ அவருடைய தேனி மாவட்டத்தை விட்டுட்டு இங்கே வறண்டு போன பகுதி ராமநாதபுரம் மாவட்டம். இங்கே வந்து ஓட்டு கேட்டு செவிச்சு தேனி எவ்வளோ செழிப்பாக இருக்கோ அதே மாதிரி நம்ம வறண்டு போன ராமநாதபுரம் மாவட்டத்தையும் செழிப்பாக ஆக்கிறக்காண்டி அவர் வந்து வந்திருக்காங்க.
நாங்கள் ஓபிஎஸ்க்கு தான் போடணும்னு நினைக்கிறோம். அவர் தான் வரணும்.
சாதி மத வேறுபாடுன்றி எல்லா மக்களும் தேர்ந்தெடுக்க ஐயா ஓபிஎஸ் மட்டும் தான் இங்கே வருவார் உறுதியாக.
அவர் தான் O Panneerselvam தான். எங்கள் ஆதரவு அவருக்கு தான்.
ராமநாதபுரம் தொகுதின்னு பார்த்தா ஓபிஎஸ் ஐயாவுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது.
இந்த நிலவரப்படி ஓபிஎஸ்க்கு பயங்கரமாக இருக்கு.
ஐயா ஓபிஎஸ் பன்னீர்செல்வத்துக்கு தான் ஓபி ஓட்டு.
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் தான், எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது.